ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கண்டிப்பாக அடுத்த போட்டியில் நாங்கள் ஆர்சிபி அணியை பழி வாங்குவோம். இந்த தோல்விக்கு நாங்கள் கண்டிப்பாக ரிவெஞ்ச் வாங்கியே தீருவோம். அது மட்டும் இல்லாமல் என்னோட கம்பேக் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக அடுத்தடுத்த போட்டியை கண்டிப்பாக நாங்கள் தாங்க வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தோல் ஆர்சிபி அணி எதிரான தோல்விக்கு அப்புறம் சிஎஸ்கே அணி நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் பத்திரனா பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சவால் விட்டு பேசியிருக்காரு. தோல்வி குறித்து சில பல காரணங்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, பத்திரனா தோல்விக்கு பிறகு என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்த தோல்வி எங்களால் ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா இது எங்கள் கிரௌண்டில் நடக்குது, ஹோம் கிரௌண்டில் நடக்குது. கண்டிப்பாக அந்த போட்டிலாம் நாங்கள் வெற்றி பெறணும் தான் நினச்சோம். பட் தோற்றுது என்னால் ஏற்றுக்க முடியல. என்னோடய கம்பேக் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, பரவாயில்ல. ஃபஸ்ட்டில் நான் ரன்னு கொடுத்தாலும் கடைசியில் நல்ல ஒரு ரிதம் வந்திருக்கேன். அடுத்த போட்டி அப்படியே நான் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் தோனி இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்தடுத்த போட்டி நல்லா பிளான் கொடுப்பார். நாங்கள் அந்த பிளான் எக்ஸிக்யூட் பண்ணால் மட்டும் போதும், வெற்றி உறுதி. ஆர்சிபி அணி உண்மையாக பேட்டிங், போலிங், ஃபீல்டிங் சொல்லிட்டு அனைத்திலும் நல்லா பண்ணாங்க. அவங்களுக்கு இந்த வெற்றி கிடைச்சிருக்கு. நல்லா பண்ணதுனால தான் நாங்கள் ஃபீல்டிங்கில் கொஞ்சம் ரொம்ப சொதப்பிட்டோம். கண்டிப்பாக அடுத்தடுத்த போட்டியில் இந்தமாதிரி ஃபீல்டிங் மிஸ்டேக்கில் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் எங்களால் வெற்றி பெற முடியும். நாங்கள் கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம். இந்த வாட்டி சிஎஸ்கேக்கு கண்டிப்பாக கோப்பை வாங்கி தரணும் தான் நான் வந்திருக்கேன். கண்டிப்பாக இந்த வாட்டி மிஸ் ஆகாதுங்க கோப்பை அப்படின்னு சொல்லிட்டு பத்திரனா பார்த்தீங்கன்னா செமையாக பேசியிருக்காருன்னு சொல்லாங்க. எஸ், பத்திரனா பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு சென்னை அணி கம்பேக் கொடுத்துருக்காருங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் கொஞ்சம் இன்ஜுரி அப்படி இப்படி இருந்தார். இந்த இந்த சீசன் தொடங்கி ஃபஸ்ட்டு மேட்ச் இன்ஜுரி, அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா செம்மையாக கம்பேக் கொடுத்துருக்காரு. நல்லா ஃபஸ்ட்டில் ரன்னு கொடுத்தாரு. லாஸ்ட்டில் டெத்தில் ஒரு நைன்டீன்த் ஒரு வெறும் ஒரு ரன் கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்தால் நல்லா கம்பேக் கொடுத்தார் பத்திரனா. ஆனால் கேட்ச் விட்டதாக சொன்னார் பாருங்க. ஆமாங்க, பத்தி நம்ம பட்டிதார் ரஜத் பட்டிதார் கேப்டன், ஆர்சிபி அணி கேப்டனோட கேட்சை மூணு வாட்டி மிஸ் பண்ணிட்டாங்க. திருப்பாத்தி, தீபக் ஹுட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நம்ம கலீல் அகமது சொல்லிட்டு ஈஸியான கேட்சே ட்ராப் பண்ணிட்டாங்க. அதனால இந்த ரன்னு போச்சு. மேக்ஸிமம் நூற்றி அறுபது தாங்க போயிருக்கும். கேட்ச் விட்டனால ஒரு முப்பது ரன் எக்ஸ்ட்ரா போயிடுச்சு. கண்டிப்பாக அதுதான் டீமோட டேர்னிங் பாயிண்ட்டுன்னு சொல்லலாம். பட் நடந்து நடந்து போச்சு, தோல்வி அடைஞ்சிட்டோம். கண்டிப்பாக ஆர்சிபி ஃபேன்ஸ்லாம் சந்தோஷமாக இருப்பாங்க. அடுத்த போட்டிக்கான பிளான் போனோங்க. ஏன்னா தலை நிறைய ஒரு விமர்சனம் வந்துட்டு இருக்குது. தோனி பார்த்தீங்கன்னா ஏன் கூடி சீக்கிரம் வரல, தோனி பார்த்தீங்கன்னா ஒரு நைன்த்து டவுன் வராரு, அவரெல்லாம் ஃபோர்த் ஃபிஃப்த்து டவுன் வரணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. அது என்னன்னு தெரில, அது இப்போ பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம சென்னை அணி தோல்விக்கு என்ன காரணம், ஆர்சிபி அணி வெற்றி பெற்றிருக்காங்க, அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.